ஆமாம் சார், இவ்வளோ விஷயம் நான் பண்ணுறேன், எனக்கு ஒரு டவுட் இருக்குது. இந்த விஷயம் எப்படி எனக்கு வந்துச்சு?
ஃபஸ்ட்டு தமிழ்நாடு, அப்புறம் இந்தியா, அப்புறம் ஒரு எத்தனை கண்ட்ரி இருக்கும், முடிஞ்ச வரைக்கும் போய் தேடி என்னை போலவே யாரேனும் இருந்தால் வாருங்கள்னு கூட்டிகிட்டு வந்து நிறுத்து. ஓகே, இப்போ பயிற்சி எப்போ இந்த விஷன் போகும் உன்னை விட்டு? கண்ணை கட்டிக்கிட்டே வந்து அவங்க கால்குலேஷன் போடுறதாகட்டும், புக்ஸ் படிக்கிறதாகட்டும், இன்னும் சொல்ல போனால் ஒரு புத்தகத்தை ஃபஸ்ட் டைம் வாங்கி அதை என்ன பண்ணுறாங்க, திறந்து கூட பார்க்காம கண்ணை கட்டிக்கிட்டே கிராப்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு ஆப்டிமம் சென்ஸ் பண்ணுறாங்க. 5 சென்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஆப்டிமம் லெவலில் என்ன ஆகுது, 5 சென்ஸ் ஆக்டிவேட் ஆகிருக்கு. ஸோ இது மூலமாக இப்போ எக்ஸாமில் படிக்கிறது எல்லாமே பல விஷயங்கள் சொன்னாங்க. Very good Dhanyasri. So அடுத்து உங்களுக்கு வேறு ஏதாவது இது சம்மந்தமாக ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது கேட்கணுமா, ஏதாவது இருக்கா?
Thank you sir. ஆமாம் சார், இவ்வளோ விஷயம் நான் பண்ணுறேன், எனக்கு ஒரு டவுட் இருக்குது. இந்த விஷயம் எப்படி எனக்கு வந்துச்சு? இது எப்படி என்னை விட்டு போகும்?
அதாவது இந்த விஷன் எப்போ எப்படி வந்துச்சு, அது எப்போ என்னை விட்டு உங்களை விட்டு போகும்?
ஆமாம் sir.
Very good question. So இது வந்து விஷன் அப்படிங்கிறது என்னன்னாமா, இந்த 5 சென்சஸ், நம்முடைய 5 சென்சஸ் என்னன்னு சொல்ல முடியுமா? என்னது? Touch, smell, taste, hearing sense, vision.
Touch, smell, taste, பார்க்குறது.
So இப்போ இந்த 5 சென்சஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆப்டிமம்னு என்ன, எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ESP.
Okay
அப்போ சென்சரி பெர்செப்ஷன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போது நான் பேசுகிறேன், இது உனக்கு கேட்குதா?
sir. Yes sir.
இது சென்சரி பெர்செப்ஷன். சரி, இப்போது அங்கே ஒரு ஈசல் ஒன்று சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்குது, வீட்டுக்கு வெளியிலேயே எங்கேயோ ஒரு இடத்துல, மழை காலத்துல எல்லாம் கேட்கும்.
Yes sir.
அந்த சென்ஸ் கேட்குமா நமக்கு? எல்லாம் அமைதியாக இருந்தால் அது கேட்கும், இல்லைன்னா கேட்காது.
கேட்கும்.
சரி, இது வந்து இன்னும் மைனூட்டான ஒரு சென்ஸ் சொல்லலாம். அதில் இன்னும் அடிஷ்னலாக பார்க்குறோம். இப்போ நம்ம கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எத்தனையோ ஃப்ரீக்வன்சி போயிட்டுருக்கு, ரேடியோ ஃப்ரீக்வன்சின்னு சொல்கிறோம், நிறைய படிச்சிருப்பீங்க. அதெல்லாம் நமக்கு தெரியுதா? படம் தெரியுதா?
இல்லை சார்.
தெரியல. ஆனால் ஒரு ரிசீவர் வச்சு டிவி வச்சு பார்த்தா தெரியுது.
தெரியும்.
அது மாதிரி மறைமுகமாக கண்ணுக்கு தெரியாத பல விதமான கம்யூனிகேஷன் இங்கே நடக்குது. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இங்கே யானைமலை அங்கெல்லாம் போகும்போது ஆனைமலைட்டெல்லாம் மனுஷங்க கிட்டத்தட்ட பக்கத்தில் வர்றது எங்கேயோ கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க யானைக்கு தெரியும். அவங்க காலடி சத்தம் அந்த மைனூட்டை என்னாகும், யானையால் உணர முடியும். அதை உணர்ந்து என்ன பண்ணிடும், அங்கே மனுஷங்க இருக்காங்கன்னு அது காட்டுக்குள்ளே இருக்கும், வெளியில் வராது. இப்போ அந்த ஆமை என்ன பண்ணுது, கடலுக்குள்ளே போய் முட்டையிட்டு கரையில் வந்து உட்காந்துக்குது. உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுது, நினைக்கும். தாட் ப்ராசஸில் அந்த முட்டையை நினச்சிக்கிட்டே இருக்கும். அங்கே அந்த ஆமை குஞ்சுகள்லாம் பொறிச்சு வெளியே வரும். இதைத்தான் எக்ஸ்ட்ரா சென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் பார்த்தீங்கன்னா என்ன, மோப்ப நாயெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
எஸ்.
அது என்ன பண்ணுது, ஒரு திருடனை எப்படி கண்டுபிடிக்குது?
ரொம்ப ரொம்ப தூரத்துலேருந்து ஸ்மெல் பண்ணி போகுது.
அவன் ஷர்ட்டை கொடுத்தோம்னா ஸ்மெல் பண்ணி போய் பிடிச்சிட்டு வந்துடுது. ஒரு பாம்பை கண்டுபிடிக்குது. இது எல்லாம் ஒவ்வொரு அறிவுலேருந்து ஒவ்வொன்றுக்கும் இருக்குது. அப்போ நமக்கு இப்போ மனிதர்களுக்கு இந்த பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா எப்படி கிடைக்குது? எப்படி உங்களுக்கு இந்த விஷன் வந்துச்சு? ஆரம்பத்தில் என்ன பண்ணோம்? நிறைய யோகா பயிற்சிகள் பண்ணோம், டெய்லி எக்ஸசைஸ் பண்ணோம், யோகா பண்ணோம், மெடிடேஷன் பண்ணோமா?
Yes sir.
அப்போது நார்மலாக இருக்கக்கூடிய இந்த 5 சென்சஸ் வந்து பயிற்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆப்டிமமாக வேலை செய்யாது.
Okay sir.
Level 1 சத்யதர்ஷனில் என்ன பண்ணல, இன்னும் விஷன்லாம் வரல, கண்ணை கட்டி எதுவும் படிக்க முடியல. லெவல் 2 வந்ததுக்கப்புறம் தான் படிக்க முடியுது. அப்போ என்ன பண்ணுறோம்? லெவல் 1லேருந்து இந்த சென்சஸ் சரி செய்கிறோம், எனர்ஜி சார்ஜ் பண்ணுறோம். இப்போ எப்படி ஒரு மொபைல் ஃபோனில் பேட்டரி டவுன் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம்?
சார்ஜ் போடுறோம்.
சார்ஜ் போட்டால் ஃபுல் சார்ஜ் ஆயிடுதா? அதே மாதிரி இந்த 5 சென்சஸை சார்ஜ் பண்ணணுன்னா என்டையர் பாடியில் இருக்கக்கூடிய எல்லா சக்கரம், அதாவது மூலாதாரத்திலிருந்து ஒவ்வொரு சக்கரங்களையும் சார்ஜ் பண்ணுவோம். அப்போ அந்த 6 சக்கரங்களையும் ஆதார நிலைகளையும் நம்ம சார்ஜ் பண்ணிட்டோம்னா வோல்டேஜ் ஃபுல்லாயிரும். வோல்டேஜ் ஃபுல்லாயிடுச்சுன்னா என்ன ஆகும்? ஒரு செல்ஃபோனு எல்லாமே வேலை செய்யும், எல்லா ஆப்பும் வேலை செய்யலாமா?
Yes sir.
அது மாதிரி தான் இது ஒரு ஆப் இன்சர்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஆப் எங்கே இன்சர்ட் பண்ணியிருக்கோம்? பிரெயினில் பண்ணியிருக்கோம்.
மைண்டில்
அப்போ இந்த ஆப் எவ்வளோ நாள் நல்லா சார்ஜ் இருந்துச்சுன்னா வேலை செய்யும். செல்ஃபோன் எவ்வளோ நாள் வேலை செய்யும்? சார்ஜ் இருந்தால் சரி.
சார்ஜ் இருக்க வரைக்கும்.
அப்போ சார்ஜ் இருக்கணும்னு என்ன பண்ணணும்? ஆதார சக்கரங்களில் எனர்ஜி லெவல் நல்லா இருக்கணும். அப்போ எல்லா ஆதார சக்கரங்களையும் எனர்ஜி லெவல் நல்லா இருக்கணும் என்ன பண்ணணும்? டெய்லி எக்ஸசைஸ் பண்ணணும்.
எக்ஸசைஸ் பண்ணணும்.
இப்போ இந்த டெய்லி எக்ஸசைஸ் மட்டும் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த இஎஸ்பிங்கிறது அடுத்தடுத்து இன்னும் மைனூட்டாக வரும். இப்போ உங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுது?
17.
17 ஆகுது. 17ல் என்ன பண்ணுறீங்க? கண்ணை கட்டிக்கிட்டு படிக்கிறீங்க, இஎஸ்பியாக வேலை செய்யுது. இது அடுத்த கட்டத்தை நோக்கி போகும். என்ன ஆகும் தெரியுமா? கிரியேட்டிவிட்டியாக போகும். இன்ட்யூஷன் கிரியேட்டிவிட்டின்னு சொல்லுவோம். பல விஷயங்கள். இப்போ ஒரு எக்ஸாமுக்கு போகிறீங்கன்னு வைங்க, சும்மா உட்காந்துக்கிட்டு நாளைக்கு என்னென்ன எக்ஸாம் என்னென்ன கொஷின் வரும் சும்மா ஒரு நினச்சி பாருங்கள். ஒரு எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் படிச்சிடுறீங்க, இருந்தாலும் இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஷின் படிக்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு முறை நினச்சிங்கன்னா நாளைக்கு என்னென்ன கொஷின் வரும் இன்ட்யூட்டிவாக அது தோணும்.
ஆமாம் சார்.
நீங்கள் படிச்சுட்டு போங்க, அந்த எக்ஸாம் கிட்டத்தட்ட 90% அந்த கொஷின் வர வாய்ப்புகள் இருக்குது. இது ஒன்றா. அதே மாதிரி இப்போ நிறைய அந்த ஃபோட்டோகிராஃபிக் விஷயங்கள்லாம் பண்ணோம். என்ன பண்ணோம்? ஒரு புக்கை படிக்காமலேயே விஷயங்களை சொல்ல முடியுது.
உள்ளே என்ன இருக்குது?
அப்போ என்ன ஆகுது? காதுகிட்ட கொண்டு போய் அந்த விஷயத்த டேப் பண்ணுறப்ப என்ன கேட்குது சத்தம்?
சவுண்ட்
அந்த தண்ணி ஓடுறது, இலை காஞ்ச இலை, இது எல்லாமே கேட்குது. அப்போ இதுவும் இஎஸ்பி தான். இந்த இஎஸ்பி அப்படியே கிரியேட்டிவிட்டியாக மாறும். எப்போ மாறும்? இப்போ ஸ்கூல் முடிச்சாச்சு, அடுத்து காலேஜ் போகிறோம். காலேஜ் போயிட்டா இப்போ நிறைய புக்ஸ் படிப்பீங்க, நிறைய விஷயம் படிப்பீங்க. அப்படி ஒவ்வொரு விஷயமும் படிக்கிறப்ப புதுசு புதுசாக உங்களுக்கு தோணும். அது மற்றவங்க யாருக்குமே என்ன தெரியாது, தோணாது.
தோணாது.
உங்களுக்கு மட்டும் எப்படி தோணுச்சு? ஏன் மற்றவங்களுக்கு தோணலை?
எக்ஸசைஸ்.
எக்ஸசைஸ் இல்லை, எனர்ஜி சக்கரா வந்து என்ன ஆயிருந்துச்சு?
Full charge.
full சார்ஜில் இருந்துச்சு. இருந்ததுனால தோணுது, புதுசு புதுசாக புதுசு புதுசாக எண்ணங்கள் வருது, புதுசு புதுசாக. இதுதான் உலகத்தில் இருக்க மிகப்பெரிய விஞ்ஞானிகள்லாம் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, அவங்க ஒரே விஷயத்தை எடுத்துக்குவாங்க. ஒரே ஒரு மெடிசனை கண்டுபிடிக்கணும், ஒரே ஒரு பல்பை கண்டுபிடிக்கணும். 24 ஹவர்ஸ் அதுலேயே என்ன பண்ணுவாங்க, யோசிச்சு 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 வாழ்நாளையே கொடுத்துருவாங்க. இப்போ நாம் என்ன பண்ணுறோம்? சார்ஜ் கரெக்டாக பண்ணிடுறோம். Full chakra, full loaded, full charge, okay நடத்துங்க, கிளாஸில் நடத்துகிறாங்க. நீ என்ன பண்ணுற, உட்காந்து வேடிக்கை பார்க்குற மாதிரி அப்படியே பார்க்குற. ஃபுல்லாக என்ன ஆகுது? மெமரி ஆகுது.
Memory ஆகுது.
இப்போ எக்ஸாம் போகிறப்போ அது ஒரு பெரிய விஷயமாகவே இருக்காது. இதோட பெரிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த கட்டமாக நீங்கள் க்ரியேட்டிவிட்டி வரும்போது நிறைய புது புது விஷயங்கள் உங்களுக்கு தோணும். இப்போ அந்த புது புது விஷயங்கள்ல உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்டாக இருக்குது, எனக்கு எது இன்ட்ரெஸ்டாக இருக்குது, அந்த ஃபீல்டில் நீங்கள் யோசிக்கும்போது உங்களை மாதிரி அந்த இடத்துல யாருக்கும் லட்சம் பேர் இருந்தாலும் உங்களோட இண்டிவிஜுவாலிட்டி வெளிப்படும், தனித்தன்மை வெளிப்படும்.
Okay sir.
இப்போ தன்யாஸ்ரீ மாதிரி உலகத்தில் எத்தனை பேர் இருக்காங்க?
நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்களா?
நான் மட்டும்தான் இருக்கேன்.
நீ மட்டும்தான் இருக்க. எங்கே இருக்காங்க? நான் வேணா உனக்கு ஒரு 6 மாதம் டைம் தரேன். நீ ஒவ்வொரு ஃபஸ்ட்டு தமிழ்நாடு, அப்புறம் இந்தியா, அப்புறம் ஒரு எத்தனை கண்ட்ரி இருக்கும், முடிஞ்ச வரைக்கும் போய் தேடி என்னை போலவே யாரேனும் இருந்தால் வாருங்கன்னு கூட்டிகிட்டு வந்து நிறுத்து. இருக்கவே மாட்டாங்க. ஏன் இல்லை? அதுதான் இந்த பிரபஞ்சத்தோட படைப்பு. இப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் எப்படி இருக்கோம்? இண்டிவிஜுவாலிட்டி, ஐடென்டிட்டி, உன்னோட கருவிழியாகட்டும் கைரேகையாகட்டும், அதான் இன்றைக்கி எல்லாம் கார்டு கொடுத்துட்டாங்க, ஆதார் கார்டு கொடுத்துட்டாங்க.
Okay sir.
அது மாதிரி யாருக்குமே இல்லை, எல்லாம் தெரிஞ்சு போயிடும். அப்போ அப்படிப்பட்ட நாம் எது இருக்க, ஒரு படைப்பாற்றல் இருக்குது, அதை வெளியே கொண்டு வரணும். அதுக்கு தான் பயிற்சி எடுத்தோம்.
Okay sir.
Okay, இப்போ பயிற்சி எப்போ இந்த விஷயம் போகும்னு விட்டு
இந்த பயிற்சியை விட்டாவா
பயிற்சி விட்டு வழக்கம் போல் காலையில் இழுத்து போட்டு 7 மணி 8 மணி தூங்குனீங்கன்னா தானாக போயிடும். சொல்லாமல் கொள்ளாமல் அது பாட்டுக்கு என்ன வர்றதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம், வாங்க வாங்க ஐயா வணங்க வாங்க போகிறோம், சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிடுவான்.
ட்ரை பண்ணி
அது போல் அதுவே தானாக போயிடும். இப்போ நம்ம என்ன பண்ணணும், முயற்சியை விடக்கூடாது. என்ன முயற்சி? தொடர்ந்து அந்த சார்ஜில் வச்சிருக்கணும். அந்த எனர்ஜியை என்ன பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும்.
வச்சுருக்கணும்.
இப்போ ஒரு தீபம் உங்ககிட்ட கொடுக்குறேன், தீபத்தை வாங்கிட்டு போயிட்டேன் வீட்டுக்கு, இங்கேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் கொண்டு போயிட்டேன். கொண்டு போயிட்டு பார்க்குறேன், தீபம் எரியுதுடா, வச்சுட்டு ஒரு 2 நாள் ஊருக்கு போயிட்டு வந்து பார்க்கலான்டான்னு எரியுமா?
தெரியாது சார்.
அப்போ என்ன பண்ணுறோம், ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு ஒரு தாட்டி போய் போய் எண்ணெயை ஊற்றி திரியை தூண்டி விட்டு பார்த்துக்கிறோம்ல.
எண்ணெய் ஊற்றணும்.
அதே போலத்தான் தினமும் ஒரு 15 நிமிடம் எனக்காக நான் என்ன பண்ணுறேன், ஒரே சின்ன பயிற்சி பண்ணுறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், அவ்வளோதான். ஸோ அந்த ஒன்று மட்டும் என்ஷூர் பண்ணால் போதும். இது எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? வாழ்நாள் ஃபுல்லாக இருக்கும். அப்போ இது நமக்கு எல்லா நேரங்கள்லையும் எல்லா வித உதவிகளும், நமக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது, நமக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது, அப்போ என்ன பண்ணலாம், உடனே நமக்கு தோணும், இல்லை இது சரி வரல, இந்த விஷயம் பண்ணக்கூடாது, இந்த இடத்துக்கு போகக்கூடாது, இவங்களை பார்க்கக்கூடாது.
அப்படின்னு தோணும். அப்போ நீ என்ன பண்ணணும்? எப்பவும் அந்த கவனத்தை வச்சுக்கணும். எல்லா விஷயத்துக்கும் அப்படியே காட்டு மிராண்டி மாதிரி ஓடுறாங்க, வாங்கடா இங்கே ஏதோ ஃப்ரீயாக தராங்கன்னு ஒரு 10 பேரும் உன் ஃப்ரெண்ட்ஸ் ஓடுறாங்க. நீ என்ன பண்ணணும்? ஒரு செகண்ட் நின்று அந்த இடத்துல நின்று யோசிச்சு, இது சரியா, போகலாமா? இப்போ உனக்கே தெரிஞ்சு போயிடும். அப்போ என்ன பண்ணலாம்? வருமுன் காப்பதே யோகம். ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி நான் என்னை பாதுகாத்துக்கணும். இப்போ அதுக்கு இது உனக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். சரியா? Good good. So அடுத்தடுத்து நல்லா படிங்க. ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் ஃப்யூச்சரில், வெறுமனே இது ஒரு வித்தை காட்டுற மாதிரி இல்லாமல் இதை வச்சு இன்னும் நிறைய க்ரியேட்டிவிட்டி, புதிய புதிய விஷயங்கள் உண்டாக்குறதெல்லாம் பண்ணும். ஓகேவா?
Okay sir.
Good, very good.